ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க சிக்கன் வச்சு ஒரு பிரியாணி பண்ணலாம். அரை கிலோ சிக்கன் வச்சு அரை கிலோ பாசுமதி அரிசியை வச்சு எப்படி பிரியாணி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் வந்து குக்கரை வச்சு ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு 75 ml எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஒரு 2 ஏலக்காய், ஒரு 3-4 பட்டை இது பீசஸ் போடலாம் பிச்சு. கிராம்பு ஒரு 3-4 கிராம்பு. இது கூட ஒரு இலை பிரியாணி லீஃபு, அது நாலாக பிச்சு போடணும். கிராம்பு ஏலக்காய் நல்லா வெடிச்சிருச்சு. நல்லா இந்த டைமில் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுடலாம். இப்படியே ஒரு 200 கிராம் இருக்கும் வெங்காயம். 200லேருந்து 250 கிராம் இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு, கோல்டன் கலர் வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரையும் இந்த வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடுச்சு. இந்த டைமில் புதினா கொத்தமல்லியை போட்டு வதக்கணும். ஒரு கட்டு வாங்கி அதில் பாதி புதினாவை காம்பு எடுத்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே மல்லி ஒரு கைப்பிடி அளவு மல்லி. வாசனையாக நல்லாயிருக்கும் மல்லி போடும்போது.
இந்த டைமில் இது கூடவே ஒரே ஒரு தக்காளி, ஒரு தக்காளி தான் நான் போடுறேன். அரை கிலோ அரிசிக்கு ஒரு தக்காளி தான் போடுறேன். நீங்கள் போடலாம், 3 தக்காளி வரையும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் லெமனும் ஊற்ற போகிறேன். ஸோ அதனால் புளிப்பு தன்மை லெமனில் இருக்குது. அதனால் எனக்கு இது போதும், ஒரு தக்காளி போதும். அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும் எல்லாமே. இது வதங்கிறதுக்கு கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள். எவ்வளோ கலர் எப்படி இருக்கு பாருங்கள், வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள். உப்பும் போட்டிருக்கோம், மஞ்சத்தூளும் போட்டிருக்கோம். இது போடும்போது சீக்கிரம் வதங்கும். இது கூடவே இப்போது காஷ்மீர் மிளகாத்தூள், இது கலரும் கொடுக்கும், இது வந்து நல்லாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. பிரியாணி அந்த கலருக்கு நல்லா இருக்கும். காஷ்மீர் மிளகாத்தூள் இதுவும் வீட்டிலே அரைச்சது. ஒரு 1.5 ஸ்பூன், நான் சின்ன ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இது கூட காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், இதுவும் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். இந்த டைமில் சிக்கனை நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். அது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், இப்போ எடுத்து போடலாம். இப்போ இந்த மசாலா உப்பு எல்லாம் அந்த சிக்கனில் இப்போ ஏறும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வேகட்டும். லைட்டாக மூடி வச்சிருவோம். நான் இந்த கிளாஸில் தான் அரிசி போட்டேன். இதில் 2.5 கிளாஸ் அரிசி போட்டேன். இப்போ என்னோடய கணக்கு எப்படின்னாங்க, நான் cookeril தான் வைக்கிறேன். ஆனாலும் 1க்கு 2, ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன். ஓகேங்களா? வச்சு அது ஸ்டீம் வந்த பிறகு 2 ஸ்டீம் விடுவேன். 2 ஸ்டீம் விட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன்.
1, 2, 3, 4. இன்னும் அரை கிளாஸ் அரிசிக்கு அரைக்கு 1. ஸோ அதனால் இப்போ இதில் ஒரு பீஸு, ஒரு ஆஃப், ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதை ஆஃப் கட் நம்ம புழிஞ்சு ஊற்ற போகிறோம். ஒரு சின்ன ஆஃப் பீஸ் இருந்தால் போதும். இந்த டைமில் நான் வீட்டில் ரெடி பண்ண பிரியாணி மசாலா அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு கல் உப்பு எக்ஸ்ட்ரா இருக்கணும் அந்த அரிசிக்கு, அப்புறம் ஈக்குவலாக வரும். அதே போல் காரமும் ஒரு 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 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கணும். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். அப்படியே மேலே சும்மா அப்படியே மூடி வச்சிடுறேன். நல்லா சுற்றி கொதி வரட்டும். இப்போ ஒரு பக்கம் தான் வருது. அந்த கொதி ஃபுல் ரவுண்டு வரணும். அவசரப்பட்டு அரிசி போட்டுற வேணாம். ஃபுல் ரவுண்டு வந்தோடனே கொஞ்சம் சிம்மில் சூடை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசியை போடுங்க. வருது பாருங்கள், ஃபுல் ரவுண்டு வருது பாருங்கள். ஓகே, இப்போது அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டாச்சு. இப்போ என்ன செய்யுங்கன்னா அப்படியே அதிலே ஒரு பெரட்டை பரட்டிடுங்க. இந்த மசாலா எல்லா பக்கமும் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மசாலா மிக்ஸ் ஆகணும், அப்படியே விட்டுறக்கூடாது. பாருங்க, இந்த அரிசி மூடுற தண்ணி இருக்குது பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இது மேலே ஒரு அரை ஸ்பூன் நெய் விடுங்க.
அவ்வளோதான். இது ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக விட்டு கொடுத்துருங்க, நெய் போட்டுருங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் விட்டால் போதும், ரொம்பலாம் வேண்டாம். இல்லைன்னா அப்புறமா காரம் எதுவுமே இருக்காது, சப்புன்னு ஆகிடும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ மூடிடலாம். மூடி வெயிட்டை போட்டுருவோம். இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். 2 சவுண்டு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு மேலே உள்ள வெயிட்டை ரிமூவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மூடி திறந்து பாருங்கள். இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம திரும்ப செக் பண்ணலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ 2 சவுண்டு வந்து அடங்கிடுச்சு. ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? இப்போ மெதுவாக திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள் எப்படி எவ்வளோ நீட்டமாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்கள். ஆனால் இது வந்துட்டு இப்படியே எடுக்காமல் இதை எடுத்து ஒரு அகலமான பாத்திரம் கொட்டிட்டு பரட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அப்படியே கரண்டி விடும்போது சாதம் கட்டாகும், பீசஸ் கட்டாகும். அதனால் ஒரு அகலமான பாத்திரம் கொட்டிட்டு அப்புறமா சர்வ் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? இப்போது பிரியாணி நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போது வீடியோ முடிச்சுக்கலாம். Okay, thank you friends.